சினிமால இருந்து பார்த்துருக்கோம் ரஜினி.
நல்லா தான், நல்லா தான். ஆனா அவங்க 1000 தான் வசதி வாய்ப்பாட 1000 தான் படம் நடிச்சாலும் எங்க எம்ஜிஆர் மேல ஒரு நாட்டுல வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் இவன் வந்து பறையன்னுவான்.
ஆ ஆ ஆ ஆ
அது இருக்கவே கூடாதுன்னு அவரு தான் ஒரு நாள் பாடுபட்டவர்.
ஆ ஆ
இப்ப வந்தெல்லாம் உடுக்காதுன்னா ஒன்னே ஆடாது.
ஆ
அவர் இருந்தாலும் செத்தாலும் அவர் பேர், அவர் பேர்.
அவர் பேரு பேரு ஆ
அவர் வந்து சில மக்களுக்கு வாழ்க்கை எல்லாத்தையும் இப்படிதான் அமையணும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து, படத்துலயும் கருத்து.
ஆமா, நேல்.
இவளெல்லாம் புக்கா பசங்க, இவெல்லாம் அரசியல் வர்றான்னு யாரு எதிர்பார்க்கறான்? இவன் வந்து என்ன செய்ய போறான்?
எஸ்.
அவர் வந்து பணக்காரனாலும் ஏழையா இருந்தாலும் இப்படிதான் வாழணும் அப்படின்னு ஒரு கருத்து ஏற்பட்டுக்கிற.
ஆ ஆ ஆ
இவன்லாம் யாரு? இவெல்லாம் என்ன செய்துக்கிறான் நாட்டுக்கு?
ஒன்றும்.
ஒண்ணுமே செய்யல. வந்தா எதனா கிடைக்குமா, புதையல் கிடைக்குமான்னு தான் வருவான். வேற எதையும் எதிர்பார்த்து வரப்போறது கிடையாது. அவங்கெல்லாம் விடுமா. நாங்க சின்ன பசங்களா இருக்கும் போதே அவருடைய படத்தை பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு யோசனை. நான் வந்து அர்ஜுன்ஸு தான். நான் வந்து மோலியாரு நாயுடு அவரு இல்லை. இந்த அர்ஜுன்ஸுக்கு எல்லா ஜாதிக்காருக்க ஒரு புத்துணர்ச்சியா இருந்தார் அவரு.
ஓ, எம்ஜிஆர்.
இப்ப வரலாம் எதுக்கு? எதுக்கு இவெல்லாம் எதுக்கு வரணும் அரசியலுக்கு?
அவங்களும் எம்ஜிஆர் மாதிரி நாட்டை பிடிக்கணும்.
எதுக்கு? அது பொறுப்புலயே இருக்கணும். வரான் பாரு, நான் என்ன ஒரு நடிகர்னு வரான் பாரு, அந்த நடிப்புல இருக்கணும் அந்த உணர்ச்சி. அவனுங்களுக்கு எவனுமே கிடையாது.